Hi friends, welcome to Zeenath's World. இன்றைக்கி நம்ம மூணு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம பல வருஷத்து சில்வர் பாத்திரங்கள்லாம் வச்சுருப்போம், அதெல்லாம் ரொம்ப டல் அடித்து போயிருக்கும். அதை எப்படி பளபளக்காக்குறதுன்னு தான் நான் உங்களுக்கு இப்போ ஒரு டிப் சொல்ல போகிறேன். ஒரு கையளவு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதே கையளவு கல்லுப்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நம்ம இதை பேஸ்ட் மாதிரி ஆக்க போகிறோம். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் பேஸ்ட்டு மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் ஒரு பழைய டப்பா எடுத்திருக்கேன். அப்படியே ரொம்ப டல் அடித்து போயிருக்கு. இப்போ எப்படி பளபளன்னு ஆக்குதுன்னு மட்டும் பாருங்கள். இப்போ நான் அந்த அரிசி மாவும் கல்லுப்பும் மிக்ஸ் பண்ண அந்த பேஸ்ட்டை இதில் போட போகிறேன். நல்லா எல்லா இடமும் அப்ளை பண்ணுங்கள். செம்பு பாத்திரம் அதெல்லாம் கூட நம்ம இந்த இதில் தே இதே மாதிரி இதில் வச்சு பண்ணி தேய்ச்சோன்னா பளபளன்னு ஆகிடும். இப்போ நம்ம எல்லா இடமும் இதை அப்ளை பண்ணிடலாம். இப்போ எல்லா இடமும் நல்லா அப்ளை பண்ணியாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இதை அப்படியே விட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஈரமான டவலை வச்சு இதை நம்ம அழகாக அப்படியே தொடச்சி எடுக்க போகிறோம். இப்போ எல்லா சைடும் நம்ம இதை நம்ம ஈர டவலை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ ஃபுல்லாக நல்லா தொடச்ச உடனே எப்படி ஷைனிங் ஆகுது மட்டும் பாருங்கள். வாவ், இங்கே பாருங்கள், புது பாத்திரம் மாதிரி எப்படி பளபளப்பாயிடுச்சு பாருங்கள். சூப்பராக நல்லா பளபளக்குது. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ நம்ம ரெண்டாவது டிப் போகலாம். நம்ம கல்லுப்பு வச்சுருப்போம் பாருங்கள். கல்லுப்பு ஜாடியில் கொஞ்ச நாள் ஆனோடனே ஈரப்பதம் வந்து அது ஒரு மாதிரி தண்ணியாக இருக்கும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தேங்காவோட சிரட்டை இருக்குது பாருங்கள், சின்ன சின்னதாக உடச்சி அந்த கல்லுப்பு உள்ளே போட்டு வச்சுட்டோன்னா அந்த கல்லுப்பில் இருக்கிற ஈரப்பதத்தை அந்த தேங்காய் சிரட்டை அதில் உறிஞ்சி எடுத்துரும். அப்போது கல்லுப்பு நல்லா ட்ரையாகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். மூணாவது டிப் என்னென்னா, நம்ம ஒரு ரூம் ஃப்ரெஷ்னர் தான் தயாரிக்க போகிறோம். இந்த மாதிரி டப்பா எடுத்துக்கோங்க. அதை மூடி மேலே கம்பியை நல்லா அடுப்பில் காய வச்சுட்டு இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க.
இப்போ ஹோல்ஸ் எல்லா இடமும் நல்லா போட்டாச்சு. இப்போ அந்த மூடியை நம்ம எடுத்துடலாம். கீழே அந்த டப்பாவில் நம்ம ஒரு ரெண்டு கை அளவு கல்லுப்பை போட்டுருவோம். அது கூடவே நம்ம ஒரு நாலு கிராம்பு நாலு பட்டையும் போட்டுக்கோங்க. துணிக்கு யூஸ் பண்ணுற நம்ம கம்ஃபர்ட்டை இதில் நம்ம ஊற்றிக்கலாம். இதை ஊற்றுனவுடனே அவ்வளோ ஸ்மெல் வருது. இப்போ கெஸ்ட் யாராவது வந்தாங்கன்னா கூட டக்குன்னு இதை நம்ம பண்ணி நம்ம ரூமை வீடை வந்து நல்லா வாசனையாக்கிடலாம். வாஷ்ரூம்லலாம் வச்சோன்னா இது ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். எவ்வளோ காசு கொடுத்து வாங்குறதுக்கு இதை நம்ம வீட்லேயே இந்த ரூம் ஃப்ரெஷ்னரை தயாரிச்சிடலாம். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.